வணக்கம் நண்பர்களே, நான் அறிவொளி முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அறிவொளி சிறுகதை தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் நடத்தக்கூடிய துளிர் மாத இதழில் வெளிவந்த செடி சிறுகதை. எழுதியவர் ச. முத்துமாரி அவர்கள். என்ன கௌரி, இப்படி செடியை பிடுங்கி போட்டிருக்காங்க, ச்சே கஷ்டமாக இருக்குது என்றாள் கஸ்தூரி. கவிதா டீச்சர் எவ்வளோ கஷ்டப்பட்டு மரக்கண்ணெல்லாம் கொண்டு வந்தாங்க என்றாள் கௌரி. இந்த மரக்கன்றுகளை நடுறதுக்கு நம்ம எவ்வளவு வேலை பார்த்தோம். டீச்சரும் சேர்ந்து கூட குழி வெட்டினாங்க. எத்தனை பசங்க வேலிக்கு முள் வெட்டி கொண்டு வந்து கொடுத்தாங்க. யார் இப்படி மரக்கண்ணை பிடுங்கி எறிஞ்சிருப்பாங்க என்றாள் கஸ்தூரி. ஒருவேளை ஆடு மேய்க்க வந்தவங்க செஞ்சுருப்பாங்களோ? ம், சுற்றி சுவர் இருக்குது, இப்படி யாரும் வர முடியாதே. இது நம்ம பசங்க தான் யாரோ செஞ்சுருக்காங்க. ஏய், கவிதா டீச்சர் வந்துட்டாங்க, வா போய் சொல்லுவோம். கஸ்தூரியும் கௌரியும் டீச்சரிடம் ஓடினர். கவிதா டீச்சர் பள்ளிக்குள் நுழைந்ததும், டீச்சர், 3 மரக்கண்ணை யாரோ பிடுங்கி போட்டிருக்காங்க டீச்சர், கஸ்தூரி பதறியபடி சொன்னாள். கவிதா டீச்சருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. வேகமாய் நடந்து வந்து பார்த்தார். ஏதும் பேசவில்லை. வருத்தப்பட்டார். பின்னர் மாணவர்கள் மூலம் விசாரித்து மரக்கன்றை பிடுங்கியவர்களை அறிந்து கொண்டார். மறுநாள் அந்த குறும்புக்கார மாணவர்களின் வகுப்பிற்கு சென்றார். குட் மார்னிங் டீச்சர் என உற்சாகமான குரல்கள். குட் மார்னிங், குட் மார்னிங். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? அதை சொல்லுங்கள் முதல்ல என்றார். சாப்பிட்டோம் டீச்சர் என்றனர். குட். இன்றைக்கி நாம் பொதுவான சில விஷயங்களை பேசலாமா? பேசலாம் டீச்சர். புத்தகங்களை எல்லோரும் மூடி வைத்தனர். சரி, யாரெல்லாம் தொட்டாச்சி நீங்கி செடியை பார்த்துருக்கிறீங்க என்றார் கவிதா டீச்சர். நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன் என பல குரல்கள் கேட்டன. டீச்சர், ஆடு மேய்க்க போகும்போது எங்கள் தாத்தா தொட்டாஞ்சினிங்கி செடியை காட்டினார், நான் தொட்டதும் அப்படியே சுருங்கிருச்சு என்றாள் அமலா ஆச்சரியமாக. குட். அது எப்படி தொட்டதும் உடனே சுருங்கிருச்சுன்னு யாராவது யோசிச்சிங்களா? நம்ம விரல் பட்டதும் அதுக்கு தெரிஞ்சுமே டீச்சர் என்றான் அரவிந்த். ஆமாம், நமக்கு எப்படி ஒருத்தர் தொட்டதும் தெரியுதோ அதே மாதிரி எல்லா செடியும் நாம் தொடுறதை உணரும். அப்போது செடிக்கு தொடுறதெல்லாம் தெரியுமா டீச்சர் என்றான் கார்த்தி. ஆமாம் கார்த்தி, தெரியும் என்று சொல்லிவிட்டு அந்த குறும்புக்கார மாணவர்களை பார்த்து சிரித்தார். அது எப்படி தெரியும் டீச்சர் என்றாள் அபி. அதுக்கு உயிர் இருக்குதானே. நம்ம நாட்டைச் சேர்ந்த விஞ்ஞானி தான் அதை முதல் முதல்ல கண்டுபிடிச்சாரு. அவர் பேர் ஜெகதீஷ் சந்திர போஸ். யார் அவர் டீச்சர் என்றாள் கீதா. செடிகளுக்கு உணர்வு இருக்குன்னு ஆய்வு மூலமாக நிரூபித்தார்.
தன்னோட இயற்பியல் அறிவு மூலமாக செடிகளுக்குள்ளே நடக்கிற மாற்றத்தை ஒரு கருவி மூலமாக காட்டினார். அது எப்படி செடிகளுக்கு உணர்வு இருக்கிறத சொல்லும் என்றான் சூர்யா. இப்போ நம்மளை யாராவது அடித்தா வலியில் என்ன பண்ணுறோம்? திருப்பி அடிப்போம் டீச்சர் என முஷ்டியை உயர்த்தினான் அருண். கவிதா டீச்சர் சிரித்தார். அதான் தெரியுமே, வலிச்சது நாம் என்னடா பண்ணுவோம் என்றார். கத்துவோம் டீச்சர். ரொம்ப வலிச்சா அழுவோம் டீச்சர். ரொம்ப ரொம்ப வலிச்சா உங்ககிட்ட வந்து சொல்லுவோம் டீச்சர் என்றான் முகேஷ். எல்லோரும் சிரித்தனர். சூப்பராக சொன்ன முகேஷ், கத்துவது மூலமாக நம் வலியை காட்டுறோம், ஆனால் செடியால் சொல்ல முடியாது இல்லையா? அந்த உணர்வை கண்டுபிடிக்கத்தான் கிரஸ்கோகிராப் என்ற கருவியை ஜெகதீஷ் சந்திர போஸ் உருவாக்கினார். டீச்சர், அந்த கருவி எப்படி இருக்கும்? ஃபோட்டோ காட்டுங்க டீச்சர் என்றான் முனீஸ் ஆர்வமாக. தன் கையில் இருந்த செல்பேசியில் கிரஸ்கோகிராஃப் கருவியின் படத்தை வகுப்பில் எல்லோருக்கும் காட்டினார். ஜெகதீஷ் சந்திர போஸ் ஒரு செடியை இந்த கிரஸ்கோகிராப் கருவியில் இணைச்சார். அதோட தண்டில் புரோமைடுன்னு ஒரு விஷத்தை எடுத்து ஊசி மூலமாக போட்டார். கொஞ்ச நேரத்தில் அந்த செடி பயந்து வலியில் துடிச்சு செத்துருச்சு. அந்த செடியோட உணர்வுகள் அந்த கருவியில் துல்லியமாக பதிவாச்சு. அந்த கருவி மூலமாக செடியோட வளர்ச்சியையும் தெரிஞ்சுக்கலாம். மாணவர்கள் ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். பலரும் இது பொய்ன்னு நினச்சாங்க. பெர்னாட்சான்னு ஒரு பிரபலமான ஆங்கில நாடகாசிரியர், அவர் இந்த ஆய்வை பார்க்க வந்தார். அப்போது ஜெகதீஷ் சந்திர போஸ் முட்டைக்கோஸ் செடியை சுடுதண்ணியில் போட்டார். அது வலியில் துடிச்சதை கருவி மூலமாக பார்த்ததும் பெர்னாட்ஸா பயந்து போயிட்டார். டீச்சர், அப்போது செடிக்கு வலிக்குன்னு சொல்கிறீங்களே, அதே போல் நம்மளை மாதிரி அதுக்கு சந்தோஷப்பட தெரியுமா என்றான் கௌதம். நிச்சயமாக கௌதம், செடிக்கிட்ட நல்லா பேசினா, நல்ல பாட்டு கேட்க வச்சோம்னா செடி சந்தோஷப்படும்னு போஸ் சொல்கிறாரு. சரி வாங்க, எல்லாரும் ஸ்மார்ட் கிளாஸ் போய் இவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மாணவர்களை அழைத்து சென்றார். அங்கு கிரஸ்கோகிராப் கருவி செயல்படும் விதம் பற்றிய விஞ்ஞான் பிரச்சாரின் காணொளியை போட்டு காட்டினார். பலரும் ஆர்வமாக குறிப்பெடுத்து கொண்டிருந்தனர். சில நாட்களுக்கு பிறகு கவிதா டீச்சர் பள்ளிக்குள் நுழைந்தபோது அவரை பார்த்த கஸ்தூரியும் கௌரியும் வேக வேகமாக ஓடி வந்தனர். டீச்சர் டீச்சர், போன வாரம் செடி பிடுங்கின இடத்துல யாரோ புதுசாக செடி வச்சுருக்காங்க, அதுவும் வேப்ப மர கன்று டீச்சர் என சந்தோஷமாக கஸ்தூரி கூறினாள். கவிதா டீச்சர் மெல்ல சிரித்தார். தன் மாணவர்களின் மீதான அன்பும் மரியாதையும் இன்னும் அதிகமானது. சந்தோஷமாக பள்ளிக்குள் நுழைந்தார். நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.